டிஎம்கே அரசாங்கம் ஒரு பில்லை வந்து டேபிள் பண்ண போகிறதா இந்தியா டுடே வந்து இன்னைக்கு காலையில் ஒரு ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது வந்து நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை வந்து உருவாக்கியிருக்குது. அது என்ன பில்லு, எதனால் அப்படி நாடு ஃபுல்லாக ஒரு வைரலான ஒரு எதிர்ப்பு உருவாச்சு, அந்த பில்லை வந்து அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றிலாம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ என்ன அந்த பிரேக்கிங் நியூஸ்னு கேட்டிங்கன்னா, டிஎம்கே அரசாங்கம் இன்னொரு நாலு நாளில் ஒரு பில் ஒன்று டேபிள் பண்ண போகிறாங்க. அது வந்து ஹிந்தி பேன் பண்ணுற பில்லு. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் வந்து எதிர்ப்பு அந்த மாதிரி தான் பில் இருந்தது. இந்த பில் எப்படின்னு சொன்னால் பேனு, கம்ப்ளீட் பேனு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தி மூவிஸ் வந்து பேன் பண்ணப்படுது, ஹிந்தியோடைய சாங்ஸ் வந்து பேன் பண்ணப்படுது, ஹிந்தி ஹோர்டிங்ஸ், ஹிந்தி போர்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக பேன் பண்ணப்பட போகுது. அதுதான் வந்து அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து டாப் சோர்சஸ்லேருந்து எங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது. இதுக்கு வந்து நேற்று சிஎம் ஸ்டாலின் அவர்களோட வீட்டில் இதோட டிஸ்கஷன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிரேக்கிங் நியூஸை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த நியூஸ் வெளியிட்ட உடனே காட்டு தீயாக பரவி நாடு முழுக்கலேருந்து பயங்கர எதிர்ப்பலைகள் வர ஆரம்பிச்சது. இது எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, காலைல ஒரு பதினொன்றரை மணிக்கு இந்த நியூஸ் வந்து வெளியே வந்துச்சு. அதுலேருந்தே த்ரூ அவுட் இந்தியா எல்லா ரீஜனல் சேனல்ஸ்லையுமே வந்து இந்த நியூஸை வந்து அவங்க அவங்க ரீஜனல் சேனல்ஸில் பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்கிறது main stream media. So India Today எல்லா சேனல்ஸுமே வந்து இதை பயங்கர ஃபோர்ஸாக டிபேட் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், இந்த எதிர்ப்பலைகள் அது கூட சேர்ந்து அவங்களோட இந்திய அலையன்ஸோடைய கட்சிகள், அதாவது இப்போ பீகார் எலெக்ஷன்ஸ் வரப்போது அங்கேருந்து பார்ட்டிஸு, அதுக்கப்புறமா நேஷனல் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், இவங்க எல்லாருமே வந்து பெரிய ஒரு எதிர்ப்பலையாக உருவாகிட்டு இருக்குது. இது வந்து நம்ம அலையன்ஸ்க்குமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ப்ரெஷர் பண்ணதாகவும் அதனால அவங்க வாபஸ் வாங்கிட்டதாகவும் நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. இதுதான் வந்து இதோடைய கம்ப்ளீட் பேக்ரவுண்டு. ஆனால் திமுக அரசு சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இந்த மாதிரி ஒரு பில்லே நாங்கள் பிளான் பண்ணல. ஏன்னா அரசாங்கத்திலேருந்து ஃபேக்ட் செக் அப்படின்னு ஒரு அமைப்பு ஒன்று வச்சு அது மூலமாக ஒரு ஹேண்டில் வச்சு இது மாதிரி ஃபேக் நியூஸ்லாம் நாங்கள் வந்து முறியடிக்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இதெல்லாம் அந்த மாதிரி நாங்கள் ஒரு பில்லே பிளானே பண்ணல, இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது சொல்கிறதுக்கு முன்னாடி நாடு முழுக்க இது நியூஸ் பரவிருச்சு. ஏன்னா எல்லாரும் சொல்ல வர்றது என்னென்னா, நெருப்பு இல்லாமல் புகையாது, அதனால இவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று இவங்களுடைய பின்னணி அந்த மாதிரி, இவங்க பொதுவாகவே ஹிந்தி எதிர்ப்பு, சுதந்திரத்திலிருந்தே திமுக ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து இவங்க வந்து இந்து ஹிந்திக்கு பயங்கர எதிர்ப்பாக இருந்ததுனாலையும் இது வந்து கரெக்டாக தான் இருக்கும், எல்லாருமே இவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு இன்னும் ரெண்டு மூணு பின்னணி என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நாள் முன்னாடி தா தவெக தரப்புலேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. அந்த பெட்டிஷனோட கம்ப்ளீட் ஆர்கியூமெண்ட்ஸ் ஆர்டர்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து திமுகவுக்கு பயங்கரமான ஒரு எதிர்ப்பான ஒரு தீர்ப்பு வந்துருச்சுன்னே சொல்லி சொல்லலாம். ஸோ அரசாங்கத்தில் இருக்க இன்வெஸ்டிகேஷன் மேலே நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரியே சுப்ரீம் கோர்ட்லேருந்து அந்த தீர்ப்பு கொடுத்ததை நம்ம பார்க்குறோம். அதனால் அதை வந்து மடை மாற்றுறதுக்காகவும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சிலருடைய புரிதல். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நாள் முன்னாடி ஃபாக்ஸ்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்என்சி கூட ஒரு எம்ஓயு ஒன்று சைன் பண்ணாங்க. அதில் வந்து பதினஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறதா வந்து செய்திகள் வந்து வெளியிடப்பட்டுச்சு தமுக்கு திமுக அரசு சார்பாக. ஆனால் அதுக்கு என்ன ரிபட்டல் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் இப்போ கிடையாது, ஃபாக்ஸ்கான்லேருந்தே இதை வந்து இது இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஃபாக்ஸ்கான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை நாங்கள் புதுசாக ஒன்றும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது இல்லைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இது வந்து போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷமே பிளான் பண்ணது, போன வருஷமே அவங்க முடிவு பண்ண ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதை நீங்கள் வந்து இப்போ புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்த மாதிரி நீங்கள் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணுறீங்கன்னு ஒரு தரப்பு வந்து பயங்கரமாக அகேன்ஸ்டாக வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று ஆந்திராவோட சிஎம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வைசாகுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது கூகுளோட ஏஐ ஹப்போட டேட்டா சென்டர், ஒரு மிகப்பெரிய டேட்டா சென்டர், கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கோடிகள் அந்த டேட்டா சென்டர் வந்து வைசாக்கில் நிறுவ போகிறதா சுந்தர் பிச்சை அவர்களே வந்து அறிவிச்சிட்டாரு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக நாடு முழுக்க இருக்குது. சந்திரபாபு நாயுடு எப்படி ஆரம்ப காலகட்டத்தில் அவங்கள வந்து எவ்வளோ பெரிய ஐடி ஹப்பாக மாற்றினாங்களோ அதை திரும்ப இவர் இந்த இந்த டேர்ம்லையும் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு ப்ராப்ளமாக பேசப்பட்டுருக்கு. ஸோ இந்த நியூஸுக்கு ஈக்குவலாக தான் வந்து ஃபாக்ஸ்கான் நியூஸையும் வந்து பரப்பப்பட்டுச்சு. ஆனால் அந்த ஃபாக்ஸ்கானுக்கு அகேன்ஸ்டாக ஃபாக்ஸ்கானே நாங்கள் வந்து புது இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் இல்லைன்னு அறிக்கை கொடுத்த ஒரு செட்பேக்காக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்தடுத்து செட்பேக்கை வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்து இந்த மாதிரி பில் பாஸ் பண்ணுறதை பற்றி யோசனை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்க பட்சத்தில் ஒரு சைடு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி பில்லே நாங்கள் பாஸ் பண்ணல, நாங்கள் அந்த மாதிரி பிளானே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அதே இந்தியா டுடேல திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அட்வொகேட் சரவணன்கிறவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், ஃபுல் ஃப்ளெஜ்டாக இந்த பில்லு ஏன் தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன ஆர்கியூ பண்ணுறாருன்னா, இதில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் வந்து இம்போஸ் பண்ணும்போது, நீங்கள் வந்து ஹிந்தியை கட்டாயப்படுத்தும் போது நாங்கள் ஏன் ஹிந்தியை பேன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே இருக்கவங்களாம் திரும்ப கேட்குறாங்க, எப்படி நீங்கள் பேன் பண்ண முடியும், கான்ஸ்டியூஷனுக்கு இது அகேன்ஸ்ட், நம்ம அரசியல் சட்டத்திலேயே இது வந்து செல்லாது, இது வந்து கோர்ட்டில் போய் நின்றுச்சுன்னா அந்த கோர்ட்லேயே தோத்துருன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை எங்ககிட்ட புத்திசாலிங்க நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கரெக்டாக இதை வந்து டிராஃப்ட் பண்ணி ஹிந்தியை பேன் பண்ணுறதை வந்து எப்படி சட்டப்பூர்வமாக பண்ண முடியுன்றதை எங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பக்கம் வந்து என்னென்னா அரசாங்க அமைப்புகள்லாம் வந்து இது ஃபேக் நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவோட அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் போயிட்டு இந்த பேன்னால என்ன தப்பு, பேன் ஏன் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படின்னா அவங்க கிளியராகவே ஐடியாலஜிக்கலி இவங்க இதுக்கு அகேன்ஸ்ட் கிடையாது, ஹிந்தியை பேன் பண்ணுறது வந்து ஐடியாலஜிக்கலி தேர் not against, வேற வழி இல்லாமல் சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறதுனால அவங்க பண்ணிட்டு இருக்காங்கிறதா வெளிப்படை அது மூலமாக நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த பிரேக்கிங் நியூஸை, இந்த வைரலாக பரவிட்டு இருக்க விஷயத்தை நம்ம சேனல் மெம்பர்ஸ் கிட்ட சொல்லணும். ஏன்னா இப்போ நம்மளுக்கு தெரியும் பல விதங்களில் வந்து நம்ம அரசியல் ஐடியாலஜி வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலைக்கு அகெயின்ஸ்டாக தான் போயிட்டுருக்கு. அது ஆன்மீகமாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து இந்திய ஒருமைப்பாடை பற்றின தேசபக்தியாக இருக்கட்டும், இப்போ வந்து இந்த மாதிரி மொழி பற்றினது எல்லாமே பெரும்பான்மையான மக்கள் மனசில் இல்லாத ஒன்று தான் வந்து அரசியல் சூழ்நிலையை இருக்குது. இப்போ அரசியல் சூழ்நிலையும் மக்கள் மனப்பான்மையும் எப்போ ஒன்றா வருங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அது ஒன்றா சேர்ந்துச்சு சொன்னால் மக்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு இந்த விஷயத்தில் என்ன கருத்து இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷன் பதிவு மறக்காம பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை சந்திக்கிறேன். வணக்கம்.